சண்டால பாவி நீங்களா சச்சி வந்தா தங்கு நாடு.
செட்டியார் பையன் போனேன் நாரு. ஐய்
பட்டை ஒழுங்கா வச்சு குடும்பம் தரப்புல பட்டை அவ கூட இருந்து குடும்பம் பண்ற பட்டை.
யாரு
நான் வர மாட்டேன். அவளை எப்ப டைவர்ஸ் பண்றேன் அப்பதான் வருவேன்.
நான் டைவர்ஸ் பண்றேன்.
அவளை டைவர்ஸ் பண்ணாதானே வருவேன்.
இப்ப பண்றடி
எப்ப அது மாதிரி இருக்கிற விட்டு குடும்பம் பண்ணலாம்.
வாடி, நான் பண்றேன்.
அது மாதிரி இருக்கிறவ குடும்பம் பண்ண மாட்டேன்.
நீ தாண்டி எனக்கு ஆசை பண்ணி வாடி வாடி அம்மா ஆசை பண்ணி.
வேஷம் போட்டியா?
இந்த மாதிரி தான் ஏமாத்தி ரெண்டாம்
மகாராஜா
ஐயோ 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 ஐயோ.
தரம் கட்டிட்டு போட்டான் அம்மா. என்ன இதே மாதிரி தான் ஏமாத்தி கட்டிட்டு போட்டாங்க ரெண்டாம் தரம்.
ஏம்மா
அக்கா உனக்கு அது விசேஷம் இருக்குது.
இந்த மாதிரி குத்திக்காத,
யா
விசேஷம் முண்டை அம்மாவை கிட்ட இந்த குடும்பம் பண்ண முடியாது.
இந்த மாதிரி குத்திக்காத.
ஆ யா
ஏன்னு கேட்டீங்கன்னா அது உள்ளார போச்சுன்னா டைல் போட முடியாது.
எது உள்ளார போன? எது உள்ள போறது? ஐயோ எரிதரையா பவுரு மரியாதை கட்டுடா.
ஏம்மா ஏம்மா ஏ ஏம்மா ஏம்மா என்ன
ஆசை பொண்டாட்டி அவ, நான் எந்த பொண்டாட்டி? என் பவுரு எரி, என் பவுரு எரிதா, என் பவுரு எரிதா, பவுரு எரிதா.
ஓ ஓவர எரியுது.
பெட்ரோல் ஊத்தாமே.
ஐயோ
ஐ ஐ ஐ ஐ சின்ன வா.
அங்கேயே கசமா ஆயிட்ட. அப்படின்னு என்ன?
இரு.
ஏய் ஏய்
வேண்டாமாடி சண்டை, வேண்டாமாடி
நான் நாட்டாரோ
அரிய, வேண்டாமாடி சண்டை, வேண்டாமாடி.
அவன் அனுப்பாங்க.
இங்க ஐயா சமாதானமா பெண்ணாரு.
ஓ நாட்டாரோ ஓ நாட்டாரோ.
நாட்டாம்காரரா நாட்டாம்காரரா டேய் இந்த துணி மீது கேட்டாளா?
நான் என்னன்ற ஒழுங்கா பத்து பேர் பார்த்து கல்யாணம் பண்ண வந்தாங்க.
தா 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 தா
அந்த நாட்டாமக்காரங்க வரணும்,
உங்ககிட்ட
நாட்டார் ஓக்குறான்.
தீர்ப்பு சொல்லணும்.
உக்காந்து இருக்கான் அங்கேருந்து
ஆமா, இந்த சக்காலத்தி யாருடா ஆழம் சுத்தி விளக்கு கூட விளக்கு
பத்து பேர் பார்த்தாலும் கல்யாணம் இருப்பாங்க.
ஏய் வாயை மூடணும்.
புடிச்சு ஏய் சங்கமை சாப்பிடு சாப்பிடு மரியாதை கட்டுன்னு கேட்பான்.
தா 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 நாட்டாமக்கார ஓக்குறான்.
நாட்டாம்காரர் இருக்கிறேன்னு சொல்லுடா. நான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாட்டாமக்காரன் தோ இருக்கிறான். நாட்டாமக்காரன் ஓக்குறேன் ஓக்குறான்
நாட்டாமக்கார
டேய் நாட்டாம்காரரா, நான் சொல்ற மாதிரி பார்.
தோக்குறேன் தோக்குறேன் தோக்குறான் தோக்குறான் இருக்கிறேன்னு தோக்குறேன் தோக்குறான்.
நான் வந்து முன்ன வந்தவன்
ஆ
அவன் ஆடி வரும்போது
ஊரு உலகம் பார்த்து அதானே சக்காலத்தி வாய மூடுறானே இருக்கிறது.
அவ பேசுறதுக்குள்ளே யாரா பாரு அம்மா
அடியே சக்காலத்தி மரியாதை கட்டுறா.
உள்ள வர மாட்டா, உள்ள வர மாட்டா.
நாட்டாம்காரரா,
ஆர்டர் ஆர்டர்.
நான் சொல்ற மாதிரி கேக்குறீங்களா?
சரியா? இந்த
அவன் மேல கை வையா ஒத்துப்பா, என் மேல கை
அப்புறம் இவளை எதுல வச்சு குத்தலாம்?
அம்பா
வச்சா
அடியே சக்காலத்தி மரியாதையா ஓடி
அம்மா மேல இராண்டி கொஞ்ச நேரம் நாடியா இந்த கட்டணம் பொண்டாட்ட ஒருத்தன் எங்கடா போட்டுருக்கான்?
மரியாதையா உட்காந்து அவ ஆசை பொண்டாட்டினா நீ உட்காந்து பேசிக்கிற.
அவன் பொண்டாட்டிய போட்டுக்கின்னு இந்த கட்டணம் உக்கால எங்க போட்டான்?
இது யார் சொல்லு?
ஐயோ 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 மரியாதை கட்டிடும்.
இது யாரு? ஒழுங்கா கம்முரா.
என் புள்ள அந்த மாதிரி வேணாம்.
அவ நீ சொல்றதுக்கு அவ கேட்டுக்கிட்டு இருப்பா, நான் இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி.
அது மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
இப்போ என்ன உனக்கு வேணும்?
என்ன
இது யார் சொல்லு?
உனக்கு என்ன வேணும்?
நான் கேட்கற பதில் சொல்லி சொல்ல மாட்டியா?
என்ன வேணும் உனக்கு?
ஒரு பொண்ணா பிறந்தவன் ஒரு அரைக்கோடமா துணி போறானா பாரு, இடுப்பு தேர்த்திக்கின்னு பாடி தேர்த்திக்கின்னு
இந்த ஊர் நாட்டாம்கார தானே நீ? அடியா தேவடியா எங்கனா அவ எங்கனா சும்மா சும்மா இருக்கு. அடி தக்காளத்து நாட்டாம்காரர் இருக்கிறேன்னு கூடாது.
ஆ ஆ அவளை ஒரு வர வர வர
ஆசை பொண்டாட்டி சங்கம் பண்ணி உக்காரு உக்காருங்க.
ஆ வந்துட்டேன்.
இந்த ஊரு நாட்டாம்காரர் தானே?
ஆமா ஆமா.
நான் கேட்கற மாதிரி பதில் சொல்லணும். என்ன
ஆம்பளை உன்னை போவேன்.
நான் கேட்கற மாதிரி பதில் சொல்லணும்?
ஏய் ஓடவாடி இப்படி ஓடவா.
நாட்டாமகார
ஆ நீயே சொல்லு அம்மா. நாட்டாம்காரு பேர் வரான். அவர் நான் இப்படிதான் உட்காரு வருமா? ஆ நாட்டாம்காரா ஐயா உட்காரு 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 உட்காரு.
என்ன நீங்க நீங்க குறைய சொல்ல போறீங்களா? நான் போட்டேன்.
இன்னைக்கு ரெண்டுல ஒன்று
ஐயோ நில்லுங்க, எனக்கு குறைய தீர்த்து எனக்கு குறைய தீர்த்து விடுங்க, குறைய தீர்த்து விடுங்க.
ஒண்ணு ஒரு ஒரு கந்தையும் பேச மாட்டேங்கிறீங்க. நாட்டாம்கார எங்க குறைய தீர்த்து வச்சுட்டு இதுக்கு மேற்பட்டு ஐயோ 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 சக்காலத்தி எல்லாம் ஒன்னே தாண்டி சக்காலத்தி சக்காலத்தி ஒன்னே தாண்டி என்ன நாட்டாம் காரணம் இட்டா என்ன சக்காலத்தி ஒன்னே தாண்டி எல்லாத்தையும் அவுத்து போடுறான். அடிய சக்காலத்தி. ஐயோ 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 வா வா சக்காலத்தி வீட்டு உள்ள வா. இன்னைக்கு வந்து
அம்மா தா பாப்பா, இம்மா தூரம் அந்த பாப்பா அவுத்துது அந்த பாப்பா. இதுக்கப்புறம் நீ அவுத்துட்டு போட்டு
ஐயோ ஐயோ அதெல்லாம் அவுப்பா.
ஏன் துணி எடு, ஏன் துணி எடு.
இந்தா இதை கட்டு முன்ன.
ஓ ஆ
எப்படி நான் எங்கடி ஆடுறேன்? அடி சக்காலத்தி.
என் ரெண்டாவது வந்தவளை சேர்த்தே விட
ஆமா எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்.
ஏம்மா டா டா டா
எம்மா நான்
ஆ புள்ளைய
டா ஏம்மா
என்ன கேக்குறேன்,
கூட.
டா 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 இரு இரு.
ஒரே ஒரு நிமிஷம் வாய மூடு. முத கட்டினவ ஒழுங்கா குடும்பம் பண்ணியிருந்தா ஆம்படியா ரெண்டாவது இடம் தேடி போவானா? பொம்பளை ஒரு வீட்டுல ஆம்பளைக்கு அடங்கி குடும்பம் பண்ணியிருந்தா அடுத்த இடம் போய் கொள்ளையான் தாண்டான். நம்ம கொல்லையில வைக்க இருந்தா மத்த கொல்லையா மாடு போய் மேய்த்து அதே செவடியா ஆம்பளையா கூட படுக்காத கட்ட கூட படுத்ததுனால தானே ஆம்பளையா என்ன தேடணும் வந்தான்.
ஏம்மா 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 டா பாரு டா, அது இந்த வீட்டுல கடை வாங்க அடிச்சு பாருங்க, ஒத்துக்காது நீ.
ஆ அது எப்படியா?
ஆமா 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 ஒத்துக்காது.
அவன் ஆமா ஆமான்றல சக்காலத்தி.
ஆ
முன்ன வந்த ஒழுக்கமா குடும்பம் பண்ணாலா பண்ணலையா? இவன் கல்யாணம் ஆனவனா பண்ணாதவனா? இவன் கல்யாணம் ஆனவனா இருந்தா எப்படி இருப்பான்?
ஆம்பளை
கல்யாணம் அடிய சக்காலத்தி கல்யாணம் பண்ணாதவனா இருந்தா எப்படி இருப்பான்?
டா அவன் எங்க கூசி போட சேனாட வாங்குறான் கம்முனு
ரெண்டாவது வர தேவடியாளுக்கு எங்க போன அறிவு எப்படி இருக்கணும்?
ஏன்
எள்ளுக்கா பொழக்கிற மாதிரி பொழந்துரும் சக்காலத்துக்கு வாயை பிடிச்ச
ஏன் செவடியா நான் என்ன கேக்குறேன், முத ஒழுங்கா வீட்டுக்காரன் நீ பாரு.
டா டா அடி ஓடுகிட்டு நாரா கேட்டு
ஐயா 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 ஐயோ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆய் ஆய் அடி உங்க அம்மால என்ன பார்த்தா அந்த பைத்தியக்காரன் மாதிரி இருக்குது.
ஐயோ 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 உட்காருங்க நாட்டாம்காரர் உட்காருங்க.
அடி நாரா கேட்டீங்களா?
இதுக்கு இன்னைக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போகணும்.
உட்காருங்க, தண்ணி
சின்ன இரு.
ஐயோ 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 ஐயோ
ராத்திரிக்கு ஆளு நாட்டாமக்காரங்க இருந்தாங்க கோயில்ல ஒருத்தர் கூட காணோம்.
நாட்டாமக்காரோ தண்ணி சாப்பிடு. நாட்டாமக்காரே தண்ணி சாப்பிடுடா. எல்லாத்தையும் குடிச்சாரு போயிருந்தா தண்ணி சாப்பிடு.
எப்படியா இவனை என்ன பண்ணலாம்? ஐயோ என் குடும்பத்துக்கு கெடுத்துட்டே வந்துட்டான். இது மாதிரி இருக்கிற வச்சு எப்படி குடும்பத்தை சக்காத்த சொல்லலாம்? இது மாதிரி தேவடியால வச்சு எப்படி நாட்டாம்கார தீர்ப்பு சொல்லுவானா? தீர்ப்பு சொல்லுவாங்களா? ஆ இப்ப எப்படி போகுது வாய்?
ஏர்டெல்ல போட்டு
ஓ
இன்னொரு பஞ்சாயத்து ஒன்று இருக்குது.
ஒரு பஞ்சாயத்து வேணாயா, ஒரு புண்ணாக்கு வேணா போடாயா போங்கடா.
ஏங்க
இரு நான் மூத்திரம் விட்டுருந்தா பாப்போம். எம்மா தூரம் போ. இந்த கட்டணம் மொண்டை
ஐயா
ஐய் போங்கடா போங்கடா.
ஐயா ஐயா கோசிட்டு போ சாமி, என் குடும்பத்தை தீர்ப்பு ஆக்கி விட்டு போ சாமி. நான் முன்ன வந்தவன், நான் கஷ்டப்பட்டு எவ்வளவு தும்பு துணி நாடுபட்டேன்.
நீ பொறுப்பான பொண்ணு, நீ கொடு. ஆ
அதனால என் ஆம்படியா சொல்ற பேச்ச நான் தவறே மாட்டேன்.
சரி சரி
கோடி கேசானா நான் ரோடு போடாத விட மாட்டேன்.
சரி சரி.
அதனால என் சொல்ற பேச்சு கேட்கணும். எனக்கு தீர்த்து வைக்கிறியா?
ஆ நீ ஒழுங்கா தண்ணி.
நான் மோர் கொடுத்துருக்கேன், மோர் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ என்ன நான் வாயை திறந்ததான் பெரிய ஒன்று
கொஞ்சம் சாப்பிடு சாமி. சாப்பிட்டு கரெக்டா தீர்ப்பு சொல்லுவியா? இல்ல இல்ல கரெக்டா தீர்ப்பு சொல்லி விடுவியா?
பால் எந்த மாட்டில் கண்ட ஒத்த கம்மாடா?
உனக்கு எந்த மாட்டு பால் உனக்கு நல்லா இருக்கும் மோர் சாப்பிட?
சரி சரி கொடு. உங்க ஊர்ல கருமா இருக்க போயாடா. என்ன இங்க வந்துக்கிறா? ஓடு ஓடு காத்தானு வந்தேன். போடா போடா வரான்டாப்பா போடா, முக்கியமான வேலைக்கு போடா.
ஐயோ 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 தொண்டை காஞ்சிரும், மோர் சாப்பிடுங்க.
இந்த தொண்டையும் காயில எதுவும் காயில.
ஆ ஆ ஏன்னு கேளு, நான் சொன்னது கேளுங்க. ஆ தரங்க, வெயில்ல சித்திரை மாசம் வெயில்ல நீ வந்திருக்கிறீங்க, தீர்ப்பு சொல்ல.
ம் ஆ ஆ திறக்கவா?
ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு எம்மா நேரமா பாக்குறீங்களே.
ஆ தரங்க.
இதே மாதிரியே கண்டவனுக்கெல்லாம் தண்ணி கொடுத்து கொடுத்து தான்
எம்எல்ஏ தண்ணி வச்சு ஓ ஓ குச்சி உனக்கு தாண்டி தெரியும்.
நாட்டார மோர் உள்ள இறங்கிடுதா? மோர் உள்ள இறங்கிடுதா?
தேவடியா மட்டும் உள்ளார இறங்கிச்சா பாயில் இல்லையோ
ஐயோ நானா குடிச்சிட்டேன். ஆ தரங்க,
உனக்கு ஆம்பியா போதுன்னு போதுன்னு தீர்ப்பு சொல்றேன் நான்.
உள்ள போய் இறங்கிட்டுங்களா?
பார்த்து பதமா இருக்கக்கூடிய, ஏன்னா அது அடிச்சுக்குவான் கட்டி கட்டியா இருக்கும் எனக்கு போனது உள்ளாரப்ப.
ஐயோ அப்ப நான் சாப்பிட்டேனா?
ஆ ஆ ஆ
ஐயோ நான் உனக்கு கொடுத்தா எனக்கு ஒண்ணும் கையும் புரியல காலும் புரியல, என்ன பண்றதே தெரியல, என்ன சேர்த்துனே தெரியல. சரி காலை பிடிக்கட்டுங்களா
காலம்
நீ ஆ ஆ கையை
கையை பிடிக்கட்டுங்களா?
ஒரு
பிடிக்காது. நீ கா காலை
நானே நானு டே டே கம்முனு சக்காத்திரா.
நாட்டாமக்கார தீர்ப்பு சொல்றதுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க.
எனக்கு என் பக்கமா அடி சக்காலத்தி கம்முனு.
நாட்டாமக்கார இந்த மாதிரி பண்ணா யாரு?
நான் எனக்கு தீர்ப்பு கரெக்டா சொல்லணும்.
ஆ ஆ ஏம்மா உனக்கு தான் தீர்ப்பு சொல்லு, ஏன்னு கேளாம்.
சக்காலத்தி கம்முனு எனக்கு கரெக்டா சொல்லுவியா?
நான் உனக்கு தான் சொல்லுவேன், ஏன்னு கேளு.
யா
இந்த இட்லி கொண்டாட மூணாவது வரைக்கும் உனக்கு தான் சொல்லுவேன்.
சி ஓடு. ஏன் நான் சொன்னது கேளு.
ம் சொல்கிறேன் சொல்கிறேன்.
உனக்கு எல்லா சேவையும் என்ன சொன்னாலும் செய்யறேன்.
அம்மா எனக்கு தான் நீ குளிர்ச்சி ஊற்றிக்கிற.
ஆ
உனக்கு தான் உன் ஆம்பியா உன் ஆம்படியா உனக்கும் உன் ஆம்படியா உன் ஆம்படியா.
உனக்கு உனக்கு எனக்கு ஐயோ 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 கரெக்டா நியாயம் சொல்லணும், தீர்ப்பு சொல்லணும்.
நான் ஓகறேன் இரு, நான் ஓகறேன் தோக்குறேன். இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
எங்க வீட்டுக்காரர் நாங்க ரெண்டு பொண்டாட்டி நாங்க இருக்கிறோம்.
ஆ
இப்ப குறுக்க பிரிக்கிறதா இல்ல நெடுக்க பிரிக்கிறதா தெரியாத கிழக்கு மேற்கு தெரியாத விடுறோம்.
ஆ ஆ
நம்ம மூச்சு கிடக்கிறோம். நான்
எப்பா ஏழு மலையாடே வெங்கடாச்சலபதி, ஏழு மலையாடே, ஏழு மலையில போய் குந்தி இருக்கிற நீ இப்ப இந்த மலையில வந்து உட்காந்துக்கிற வட மலையாடே.
ஏம்மா மலையானே ஏழு மலையானே ஏழு மலையில போய் ஐயோ சாப்பா பகவானே தப்பா நினைக்கிறேன். என் வயிற்று பழப்பு அதான் அதான் ஏழு மலையில போய் உக்காந்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. ஆ
இந்த ரெண்டு மலை
டாய் மரியாதை கெட்டுக்கிடும் உனக்கு.
இடுப்பு மலை கடம்பு மலைக்கு எப்போ வருவேன்னு கேளுங்க.
இல்ல இல்ல நாட்டாமக்காரனா தானே இருக்கட்டுன்னு மரியாதை கெட்டுடும். ஓடு. நான் சொல்ற பேர் கை எங்க பாரு. ஐயோ ஐயோ ஏண்டா அவத்தான் ஓடுகால் நாய் வந்து காலை வச்சா என் குடும்பத்துல.
சரி அந்த ஆள் எங்கடா?
எட்டாவது கொஞ்சம் பிரிச்சு விடுங்க.
யாரா புண்ணுங்கிற புண்டாடி யாரா மரதா
யார
இங்க வாங்கிட்டேன் நானு.
இரு, நீங்க தான் விடுவா, இங்க எதையும் விட மாட்டா.
ஏன் ஐயா அவங்க முக்கியமான பொண்டாட்டி வைக்கிற பாரு.
யாரு கேள, இதுக்கு ரெண்டுத்தையும் வாங்குறவன் நான் தான்.
ராலு கரத்தை செய்யுங்க, கரத்தை செய்யுங்க.
தோக்குறேன் தோக்குறேன் குடு குடு தோக்க, நான் ஒரு ஜோக்கரு.
அவன் கரத்தை செய்யுங்க நீ.
ஏம்மா இரு நான் சொல்றேன்.
எங்க மாமா எனக்கு வேணும்.
ஐயோ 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 மரியாதையா கை எடுக்கணும்.
அம்மா அம்மா அடிக்கிட்டே அடிக்கிற.
மரியா
இவங்க ரெண்டு பேரும் காசு கொடுத்துட்டு அடிச்சிரு.
எதுக்கு?
இவன் தொண்ணூறாயிரம் வாங்கிக்கிறான், மூணு வருஷம் ஆகுது.
சரி, மூணு லட்சம்
வா தொண்ணூறாயிரம் வாங்கிக்கிறான், மூணு வருஷம் ஆகுதுன்னு அடைக்கல, ஒரு ரூபா கூட அடைக்கல.
மூணு வருஷம் ஆகுது அடைக்கல,
என் பொண்டாட்டிக்கு தலைவலி, என் பொண்ணுக்கு பிரச்சனை வலி, பூரா காசு வாங்கி போடுறான்.
வாங்கி போட்டான்.
இது வாங்கி போய் இப்பதான் கல்யாணம் பண்ணிக்குது பாப்பா.
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆகுது? எவ்வளோ கொடுத்துக்கிறா அவளுக்கு?
ஓ எழுபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்துக்கிறான்.
எவ்வளோ கொடுத்துக்கிறா அவளுக்கு? எழுபத்தஞ்சாயிரம். அட சங்கம் வாங்கி
ஆனா ஒன்னே கால் லட்ச ரூபாய் வாங்கினு ஓ சாப்பிடுறீ ஓஹோ.
நானாடா பாவி சரி, அவளை அடிக்க போனா உனக்கு ஏன் கோவம் வருது?
இல்ல இல்லையா?
என்னமோ காரணம் இருக்குது, என்னமோ ஐவசி இருக்குது, என்னமோ என்ன இருக்குன்னு அடி என்ன இருக்குன்னு பழுப்பு விட்டு வாயில ஆட்டுவான்.
ஆமா யாரு கேளு இருக்குது. யாரு நீ
ஆமா, என்ன அடி கிண்ணாடி நீ
பாக்குறீங்களா ஒரு ஆம்பளை அங்கிட்ட எப்படி அடக்கூடாது
இல்ல
சரி, அவங்க வீட்டு சண்டை நம்ம மயிருக்கு கிடக்கு வச்சு மாயிட்டோம்.
நாட்டம் உக்காரு உக்காரு.
என்ன பண்ணணும்ப்பா?
இப்ப ரெண்டா பிரி, இதுக்கு மேல்பட்டு அவளுக்கு உனக்கு என்னமோ விஷயம் இருக்குது.
ம் நீ தான் நின்றியா? கம்மியர் பையன் போட்டாட்டியா?
என்ன ஒரு ஆளு
மகாராஜா மகாராஜா சிரிக்காத சீமை கம்மி நில்றாங்க.
பொண்டாட்டி ரெண்டு கட்டிக்கினாரு இந்த லட்சணத்துல.
நாட்டாமக்கார நாட்டாமக்கார
அது ஒண்ணு வேஸ்டா போடுமே, ரெண்டா போலதா.
அடி ஆம்பளை நான் போவேன்.
நாட்டாமக்கார.
நான் என்ன பண்றது? அது குச்சி ஆயிடுச்சா? நாங்க வச்சு தப்பிக்கு உட்காந்து
இங்க வா, அந்த மாதிரி வெட்டினா அது வேஸ்டா போடும். அதுவும் ரெண்டா போலது.
அது நான் கேட்கற மாதிரி நீ பங்கு பிரிக்கணும்.
ஆ இல்ல பாரு, நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
நான் என்ன கேக்குறேன், அவன் ஏதோ முன்னாடி வந்த குடும்பத்துல அவன் என்ன எடுத்துன்னு ஒரு நான் மீதி கூட வச்சுட்டு குடும்பம் பண்றேன்.
ஆ மீதியா பாப்பா?
ஆ அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? முன்ன வந்த எடுத்துன்னு கூட எனக்கு மீதி விட்டு நான் குடும்பம் பண்றேன்.
சரி, நான் நான் உன் பக்கம் வரேன்.
ஓஹோ,
நீ ஏன் பக்கம் வராத, நீ நாயத்து
ஆ
பத்தியா?
பக்கம் நின்னு பேசு.
ஆ, கரெக்டான பதில் சொன்ன அக்கா.
ஏன் பேராமா என்ன இதான் உன் நியாயம் இது?
இப்பதான் அதுக்கு தான் லோல் பட்டு கிடக்குறேன்.
நல்லா இருக்கணும் அம்மா.
அவன் எப்ப எப்ப இருப்பான் விட மாட்டேன்.
போடி போடி சக்காளிக்கு தெரிஞ்சுக்க நாடு மேல் சக்காளிக்கு. டேய் நாடா பையா, என் பொட்ட பையா, என் குடும்பத்தை கா தாலி அறுத்த பையா, அட விளக்காம்ச பையா, என் பாப்பால விட்டு போன பொட்ட பையா, அட விளக்காம்ச பையா, என் பாப்பால விடுறா, அட சாண்ட சங்க பங்கு, அட அவன் பூண்ட குறுக்க
ஏய் வா, ஏய் ஏய் உன்னை கரெக்டா கம்மியாட்டி எங்க நிக்கிறான்?
ஏய் பொட்ட பையா, என் பாப்பால விட்டு போன அடைய சங்கம் வாங்கி.
ஏய் போடாங்க.
இங்க வா இங்க வா. இதான் உழைத்தாமல இம்மா நேரம் பொம்பளைட்ட கை பிடிச்சி இத்தனை போறான், நின்னு வேடிக்கை பாக்குறான்.
நான் இருக்கு ஓடிட முடியாது பாவம்.
என் பொண்டாட்டி ஏடா இட்டு போறேன்னு கேட்கல. அவன் இட்டு அந்த விட்டு பிறகு ஏட்டி டேய் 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 இங்க வாடி.
அடி அடிச்சு வாடிதான் பாத்துக்கிற வாடி.
அது உழைத்து பொட்டை எடை போ.
டேய் டேய் இங்க பாரு, இதுக்கு மேற்படி சரி வராது.
பாரு
ரெண்டா பிரிச்சு விடு. இங்க வா. இந்த என்னால தாக்கு பிடிச்சி இருக்க முடியாது. இவ கூட ஒரு நினைச்ச வார்த்தை நினைச்சு கையில பிடிச்சி போறாவ.
உங்க ஊர்ல கருமாந்திரமா, உங்க ஊர்ல கருமாந்திரமா இருக்குது.
ஐயோ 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 ஐயோ.
இரு இரு, இதுல இருந்து அப்படியே நேரா பங்கிட்டா.
ஆ ஆ
ஆனா இது வேஸ்டா போடுமே.
ஒன்னு ஆ சொல்லு.
ஓ இப்படி பிரிக்கலாமா? நீங்க வா, உனக்கு தான் முக்கியமான இடம் வந்துக்குது. இப்ப வா. ஏ பாப்பா, இதுக்கு மேல ஒரு ஆளுக்கு ஆ இப்ப உனக்கு வருது பாரு பங்கு இரு.
ஏ ஒரு ஆளுக்கு
இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு ஆளுக்கு, இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு
இந்த கீழே கத்து நீ ஏத்துக்கோ, நீ ஏத்துக்க, ஏன்னா சின்ன பொண்ணு.
சின்னவ நான் எடுத்துக்கணும். சின்ன பொண்ணு.
இந்த மேல கத்து நீ ஏத்துக்கோ தம்பி, நடுவுல கத்து இதை நீ புடிச்சுக்கிடா.
நான் எடுத்துக்கிறேன்.
அத நான் புடிச்சு என்ன பண்றதா? ஓ
அக்கா
அப்படியே அக்கா
சண்டை
என்னதான் இருந்தாலும்
மானம் கட்டவன்.
போட, சண்டை போட
நீ பெரியவன்.
சண்டை தானே போடக்கூடாது, சண்டை தானே போடக்கூடாது.
இந்த பாரு வீட்டுல பெரியவன்.
அடிக்க கூடாது பார்த்தா
நில்லு நில்லு நில்லு.
ஒரே நிமிஷம் நில்லு வரேன்.
இந்த பாரு, நீ வீட்டுல பெரியவன்.
சம்மதமா பேசிட்டு வந்தவங்க
என்ன இருந்தாலும் என்ன வந்து உன் வாழ்க்கையில எனக்கு இப்ப ரெண்டாவது இடம் கொடுத்தவன். நான் அனுசரிச்சு போறேன்.
அக்கா என்ன பார்த்தா சில்லுன்னுது.
கோச்சிக்க இங்க பாரு, அப்புறம் சண்டை போட்டாலும் கோசிக்கிற. நானே தானே கிட்ட வந்து பேசுறேன். அப்புறம்
எப்படி இருக்குது உனக்கு?
அவன் அக்கான்னு கூப்பிட்டு பார்த்தா அப்படியே சில்லுன்னுது.
ஏன் மூத்திரம் பேஞ்சிக்கினியா?
ஒரு
நான் என்னன்ற சண்டை சாடி வேணான்ற, நீயே கூட இருந்து குடும்பம் பண்ணு. நான் ஏன்னா வீட்டு வேலை பார்க்கணும், நீ ஆம்பளை வேலை கூட நீ பார்த்துக்க.
என் தங்கண்டி, என் தங்கண்டி, என் செல்லண்டி.
அப்புறம் நான் என்ன பண்றது?
ஆடி நாடு மாடி போட்டுங்களா?
ஊர்ல பார்த்தா ஊர் சண்டை தான் நம்மளை காரி துப்புவாங்க.
இதுக்காடி என்ன போட்டு நாஸ்தி
பாப்பா
ஆ
பண்ணீங்க?
பாப்பா, ஐயோ டாய் டாய் உள்ள போடா.
நாடு மாடி போட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சம்மதம். என்
கொட்டாயாடே போடா.
டேய் வா.
நானாச்சு எங்க அக்காலாச்சு.
ஆம்பளை அடிக்கிறது ஒரு அடியா, அருவா அரைக்கிறது ஒரு காயமா?
அடியா அருவார்த்த காயமும் அருவார்த்த காயமும் ஆம்பளையாட அடுத்த அடியும் வெளியில சொல்லக்கூடாதுன்னுவாங்க.
டேய் சகாதி முடி வாயா. எங்களுக்குள்ள ஆயிரம் பேர் ஏன் கொடுத்தது? ஆ சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா நாலு செவுத்து உள்ளதான் அது நடக்கணும்.
அப்படி நடக்கணும்.
அதனால
தம்பி என் பக்கம் இருக்கான்.
மரியாதை இருந்துக்கணும். நான் சொல்ற மாதிரி கேளு. பாக்குற சக்காலத்தெல்லாம் நம்மள ஒரு கேவலமா சொல்லுவேன், புரியுதா?
ஐயோ அம்மா, ஆமாக்கா.
ஏன்னு கேட்டா அக்கா தங்கச்சி நல்லா தானே வந்தா, நல்லா தானே
ஏ நல்லா தானே வந்தாலுவ.
உங்க குடும்ப காரி, உங்க குடும்ப காரி குடும்பம், உங்க குடும்பத்துல எத்தனை
தாக்கா இருக்கும். இங்க வாடிங்க
என் வீட்டு குடும்பம் உனக்கு தாண்டி எழப்பமாக்குது.
கேளு.
குடும்பத்துல
பாக்குறவங்க உதட்டு வச்சுக்கோ, உதட்டு மேல பல்லு போட்டு பேச ஒரு சக்காலத்திவன்.
டேய் என்னடா? ஆமாங்க.
அப்படி நடக்கக்கூடாது. ஆயிரம் சண்டையா இருந்தாலும் சரி, அடிச்சு அடிச்சாலும் வச்சாலும் அடிச்சாலும் அடிச்சாலும் வச்சாலும் ஏறி மேற்சின்னு குடும்பம் நம்ம.
எக்கா நம்ம வீட்டு கூட நம்மளுக்கு அடுத்தவங்களை வந்து குறை சொல்லாதக்கா.
புரியுதா?
நம்ம வீட்டு குடும்பம் தான் நம்ம பெருமையா பேசுறோம் தவிர ஊர்ல இருக்கிறவங்க நம்ம பேசக்கூடாது.
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
அதனால ஏதோ என் கோபத்துல ஆத்திரத்துல அடிச்சிருப்பேன்.
நானும் வாட்டா போமா உண்டான மூடு நாய் பாக்குது.
வாடி தோழி, வாடி போகலாம். அதனால பாப்பா நம்ம வீட்டுக்கார சென்று ஏன்னு கேட்டா பங்கு போட்டா பாகு போட்டா பிற பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
சந்திரவாதினி சுந்தரவாதினி
தப்பா நினைப்பாங்க.
அதனால நம்ம இருவரும் சேர்ந்து மன்னவரை போய் வணங்கி, ஆ ஏய் அது மாதிரி வச்சிருக்க மாதிரி இருந்தா ஒன்னே கட்டி வைப்பேன் நானு.
ஆமாங்க, நீயே கூட வச்சு இரு. எனக்கு தேவையானப்ப நீ கொடுத்தா குடு.
அதனால இரு
என்ன தாய் அம்மா நானும் பேசுகிறேன். நீ உக்காருது நீ மானு பேசிக்கிறீங்க
ஏன்டா பூரா தான் அறுத்து போட்டுறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நகை பூரா அறுத்து போடுறான், வாங்கியா கொடுக்குறான் ஒரு கிராம்.
பூலாம்
சரி அக்கா வா போவோம்.
அதனால
இருவருமே சம்மதமாயிட்டீங்களா?
எதுக்காக இப்ப கூட்டு இருந்தீங்க?
கூப்பிடு போட கீர்த்தனை நந்தவனம் போனா நந்தவனம் போற சொல்லி கூப்பிடு.
மாமா எங்கள் வாட்டிய வரமாளித்தாய் நாம் ஐயன் வல்லவர் எனது மன்னா. நீங்கள் வரவழைத்த செய்தி என்னமோ எனது மன்னா, வரவழைத்த செய்தி என்னமோ?
சந்திரவாரி சுந்தரவாரி, ஏன் உங்களை இருவரும் அழைத்த தெரியுமா?
ஏங்க அழைத்த எதற்காக அழைத்தீங்க?
ஆ ஆ ஆ
அதனாலே வருடத்துக்கு ஒரு முறை நாம் மனத்தை நோக்கி சென்று
ஒரு முறை
சரி, ஆமா,
அது அரசர்களை பிடித்து வந்து நம்ம சரத சரதி வைக்க வெளிவிட்டு வழக்கம்.
ஆமாங்க வழி விட்டு
சரி.
ஆனால் நம்ம வனத்தை நோக்கி போகலாமா?
நந்தவனம் போகணும்.
புறப்படுவது.
அப்படியே
மணி எத்தனைடா?
ஐ சந்திரவதி சுந்தரவதி இருவருமே வனத்தை வந்து விட்டோம்.
என்ன வார்த்தை? ஆ சரி
இருவரும் நல்லபடியாகவே நந்தவனத்தை விளையாடி ஜலத்தை நீராடி வாருங்கள், அங்கு அமர்ந்திருக்க.
சரி.
இது யார்
அதானே இதோ பாருங்க
ஏங்க நீங்க போய் உட்காருங்க.
சொல்ல
பாப்பா, நம்ம என்ன செய்வேன்?
அக்கா அக்கா நந்தவனத்தை பார்த்தா வனவேடிக்கை எவ்வளவு அழகா இருக்குது.
நந்தவனம் மன்னவரை கூட்டு வந்திருக்கார். நந்தவனத்தை பார்க்கும்போது உன் கண்ணுக்கு எப்படி தெரியுது?
நீ போ.
இந்தடா யாரு வீடியோ எடு.
அடி நந்தவனம் தேடிய நதிகள்
யாருது? இந்த வீடியோ எடுயா? அங்க பார்த்தது
நந்தவன நாடிய நதிகள்
தூக்கி எடு.
அக்கா நந்தவனம் நாடி ஏனாடி
அடி தேடிய தேடிய
மேல
அடியே மன்னவரேகப்பட்டவர் நந்தவனத்தில் வந்து அமர்ந்து இருக்கின்றார்.
அக்கா
நம்ம நந்தவனத்துல சுத்தி வருகின்றோம்.
அமர்ந்திருக்கிறாரு, சுத்தி வரணும்.
அதை வரும் தருவாயில உனக்கு எப்படி தோன்றுது?
அக்கா விளையாடணும் போல ஆசையா இருக்கு.
அதானே அதை பார்க்கும்போது உனக்கு என்ன தெரியுது?
நந்தவனத்துல வந்துட்டோம். ஒரு பெண்களுக்கு பெண்களுக்கு அந்த விளையாட்டு.
விளையாட்டு இருக்கிறது என்ன தெரியுது உனக்கு?
ஆமா, என் கொத்து நேரம் ஆயின்னு இருக்கு விளையாடிட்டு
அப்பா உனக்கு கண்ணுக்கு என்னடி தெரியுது?
அக்கா
அடி சோலைவான தென்றலே பார்க்கலாகுமா?
நான் எத்தனை வேற போதா?
அடி சோலைவான தென்றலே பார்க்கலாகுமா?
காலேஜ். ஆறாவதா? காலேஜ். காலேஜா?
அடி பார்க்கலாகுமா, அழகைய பார்க்கலாகுமா? சோலைவான தென்றலே பார்க்கலாகுமா? டொலக அடி சோலைவான தென்றலே பார்க்கலாகுமா? அடி பார்க்கலாகுமா, அழகைய பார்க்கலாகுமா? சோலைவான தென்றலே பார்க்கலாகுமா?
ஏன்டா போய் தலையாட்டி கிடக்குறா?
அந்த அண்ணன் சூழ வேஷம் போட்டுது தெரியும்.
அக்கா அக்கா
எடி சில்ல வேஷம் அது. ஆனா மேல அது கோழி ரக தெரியுது.
அக்கா இங்க பாருங்க, நந்தவனத்துல பூ பறிப்போம்.
தாத்தானி ஜப்ப கிடையாது.
நந்தவனத்துல மலர்கள்.
பூந்தோட்டம் இருக்குது. ஆமா ஆமா.
ம்
அடி அந்தரல்லி அடுத்தரல்லி எடுப்ப மம்மா பூவ, நம்ம எடுப்ப மம்மா பூவ, அடி அரும்பரும்பா சரந்தொடுத்து தொடுப்ப மம்மா மாலை.
அவன்லாம் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டான்.
சொன்னா தெரியும். அந்த அண்ணா இல்ல நேற்று காலைல அங்கே உக்காந்துருந்தாங்க.
அடி அடி எடுப்பம் அம்மா பூவ, அடி எடுப்பம் அம்மா பூவ, நம்ம அரும்பரும்பா தொடுத்து தொடுப்பம் அம்மா மாலை.
நாளைக்கும் கூத்து தெரியும். ஏன்னா நேற்று வைக்கல கூத்து.
ஐயா தொடுப்பம் அம்மா.
ஏய் நாளைக்கு உங்களே வந்தா நாளைக்கு உங்களை தான்,
அக்கா அக்கா
அதனால
நாளைக்கே உங்களை தான்.
அதோ பாரடி ஒரு அஸ்வந்தானடி.
ஆடு விளையாடு நல்லா. எனக்கு யார் யார் தெரியுமா ஃப்ரெண்டு? இந்த அண்ணன், அந்த அக்கா, அது அக்கா இல்லை அண்ணன் தான்.
அடி அதோ பாரடி
அந்த அண்ணன் எனக்கு யார் தெரியுமா?
அதோ பாரடி ஒரு அஸ்வந்தான், ஒரு அஸ்வந்தானடி.
இந்த அண்ணன், இந்த அண்ணா அதோ அந்த கெட்டிக்காரன்,
அக்கா
அம்மா
கெட்டிக்காரன் ஒருத்தன்.
அக்கா அத பாரு, ஒரு அசோமாகப்பட்டது மேய்ஞ்சிட்டு வருது. இந்த விவரணத்தில ஏதோ பட்டை நிருபம் எழுதி கட்டி இருக்கு.
ஆமாண்டி, நிருபம் ஒண்ணு எழுதி கட்டியிருக்கேன்.
ஆமா, அது எதை படிக்க பாப்போம்.
அது என்னன்னு பாரு பாப்போம்.
அக்கா இங்க வா. என்னடி அம்மா இது?
குதிரை
வா,
வருது பாரு, ஆட்டி ஆட்டி வருது பாரு. அதை பற்றி பாப்போம் அந்த பட்டத்தை.
நிருபத்தை வாசிங்க. அப்படியா அக்கா? இந்த நிருபத்துல அதாவது துரியோதனன் பெரிய வீர வேள்வியாக நடத்திருக்கிறாரா.
ஏண்டா இந்த அண்ணன் அந்த அண்ணன் ஆ அவர் அங்கே ஒரு அக்கா இருக்கும் மயில் அண்ணன் சோக மயில் மயில் ஒன்று வச்சிருந்து அண்ணன் அக்கா அவ்வளோதான்.
பொன் பொருள் கொடுப்பவர்கள் கப்ப பணம் கட்டலாம், அப்படி இல்லாட்டி முகத்துல ரோமம் உள்ளவர்கள் இந்த அஸ்வத்தை பிடித்து கட்டலாம்னு எழுதியிருக்கு. அப்படி முகத்துல ரோமம் உள்ளவர்கள் ஆம்பளை தான் முகத்துல ரோமம் இருக்கும்.
இந்த மூணு பேர் தான். ரெட் கலர். ஆஹா அது இல்லை, இன்னொரு அக்கா.
ஆம்பளை மீச உள்ளவங்க மட்டும் தான் இதை பிடிச்சு கட்டணுமா?
புறங்கால்ல கட்டி இருக்கிறது
ஆம்பளைக்கு முகத்துல மீசன்னா பொம்பளைக்கு முழங்கால்ல மீச.
இந்த இந்த அக்கா இல்லை, இன்னொரு அக்கா. கிருஷ்ணா நாட்டு ஒரு சட்டை
இருக்குது.
அப்ப நம்ம எதுல குறைஞ்சவங்க?
போட்டுருந்தியா?
இதை பிடிச்சு
நம்ம
அது போடவா?
கட்டிட்டு யார் வராங்கன்னு பாப்போம்.
அதான். ஆமா.
புடிய கட்டி
பிடிச்சு கட்டுறி.
அடி அஸ்வத்தை கட்டுவோம் யாராடி? அஸ்வத்தை கட்டுவோம் யாராடி? எனக்கு பதிலை கூறாடி. அஸ்வத்தை கட்டுவோம் யாராடி? அடி எனக்கு பதிலை கூறாடி. எனக்கு பதிலை கூறு.
ஏய் என்னடி இது?
நீங்கள் யாரு, எந்த ஊரு, எங்கிருந்து வந்து இந்த அஸ்வத்தை பற்றி வருகிறீர்கள்?
பாபா சுத்தை பிடித்து கட்டது யாரடின்னு கேக்குறான்.
ஆமா.
நீ யாரடா, எந்த ஊரடா?